கதையே இல்லை ப்ரோ, என்ன படம்னே புரியல.
பட் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இந்த படத்தில் ஜிவிஎம் மட்டும் டைரக்ட் பண்ணலன்னா இந்த படம் நல்லாவே போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சாங் வந்தோடனே எந்திரிச்சு போகணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த சாங் வந்தால் இது வந்து உட்காரலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கு.
சரி, கதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா கதைன்னு ஒன்று பெருசாக கிடையாது.
இது ஜிவிஎம் எதனால?
ஜிவிஎம் படமே இல்லை. ஜிவிஎம் படமே இல்லை ப்ரோ.
அவர் தானே போட்டிருக்காங்க டேரக்டர்னு.
இல்லை.
இல்லை, ஓகே, thank you.
இல்லை ப்ரோ, கதையே இல்லை ப்ரோ, என்ன படம்னே புரியல. படமே லாகு தான், வேஸ்ட் ப்ரோ.
ஓரளவு பார்க்கலாம். படம் ஓகே தானே, பார்க்கலாம், ஓரளவு பார்க்கலாம். ஆக்ஷன் நல்லா இருக்குது. ஆக்ஷன் மட்டும் தான் படத்தில், வேறு எதுவுமே இல்லை. வேறு ஆக்ஷன் ஆக்டிங் சூப்பராக இருக்கணும், ஆக்டிங் பார்க்கலாம். மியூசிக் செம்மையாக இருக்குது, ஆக்டிங் நல்லா இருக்குது. ஆனால் படம் கதையே இல்லை, ஆனால் கதையே இல்லை. இந்த படம் ஹீரோவுக்கு செட் ஆயிடுச்சு, ஆனால் ஹீரோ செட் ஆயிடுச்சு. ஆக்டிங் தான் ஒரு ஆக்டிங் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் படத்தில் ஆக்ஷன் தான் பார்க்க வந்தேன், ஆக்ஷன் தான் நல்லா இருந்தது. ஆனால் கதை இல்லை, கதை தான் ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு.
ஃபுல் பேக் ஆக்ஷன், நல்லா ஆக்ஷன் ஹீரோ வருவாப்பில், ஃபுல்லாக இருக்குது. ஹீரோயின் மட்டும் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாங்களா. ராஹே வந்து வருணுக்கு வந்து இது எல்லாம், பட் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சாங்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. வழக்கம் போல் என்ன சொல்கிறது, ஜிவிஎம் படத்தில் வர்ற மாதிரி இருக்குது எல்லாமே. மியூசிக் கார்த்திக் பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து படத்துக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் ஃபீல் வருது. அவருக்காண்டி தான் வந்தது, வருண்காண்டிலாம் வரல, ஜிவிஎம்காண்டி தான் வந்து பார்த்தோம். அந்த ஃபீல் இருக்குது. ஃபோர் கிரவுண்ட்லேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சுருக்காங்க. படம் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் ஆக்ஷன் தான் படத்தில். படம் சரியான ஆக்ஷன் மூவி, செம்ம பெஸ்ட்டு ஆக்ஷன் தான். நல்ல ஜிவிஎம் படத்தை விட ரொம்ப ரியாலிட்டிக்காக இருக்குது. ஆக்ஷன் வந்து சும்மா கன் ஃபைட்டாக இருந்தால் கூட ரொம்ப ஒரிஜினலான ஒரு அசசின்ஸ் மூவி இது. நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் கத்தி எடுக்க போகிறாங்கன்னு நினைப்போம், அதே கத்தி வரும். இந்த நேரத்தில் இந்த பழைய தான் எடுத்து அடிக்க போகிறாங்கன்னு நினைப்போம், அந்த மாதிரி அடிப்போம். ரொம்ப நல்லா இருக்குது. யூத் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபைட்டு வேறு லெவல் ஃபைட்டு. 7 கொடுக்கலாம் அவுட் ஆஃப் 10.
படம்ட்டு வந்தால் ஒரு டைம் கூட பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன் இந்த படத்தை. இந்த படத்தில் ஜிவிஎம் மட்டும் டைரக்ட் பண்ணலன்னா இந்த படம் நல்லாவே போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் தேட்டரில் கூட்டம் இல்லை, லவர்ஸ்கள் கொண்டாடுற படம். அங்கங்கே மூலையில் மூலையில் எல்லாருமே உக்காந்துருக்காங்க. படத்தில் ஸ்டண்ட் யூனியன் ஸ்டண்ட் டேரக்டரும் மியூசிக் டேரக்டரும் இல்லைன்னா இந்த படம் சுத்தமாகவே நல்லா இருந்திருக்காது. மற்றபடி இந்த படம் வந்து சென்னையிலேருந்து அமெரிக்காவில் இருக்க ஒரு பொண்ணை இங்கே டார்கெட் பண்ணி வெளியில் இருக்க மாஃபியா கும்பலும் லோக்கல் நம்ம குப்பத்து கும்பலும் வந்து சண்டை போடுது. படம் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் அவர் சண்டை மட்டும்தான் போட்டுனுக்கிறாரு. நடுவில் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த பொண்ணை வச்சுன்னு சுற்றுறாரு. ஒருவேளை அந்த பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி அந்த பொண்ணுக்கிட்ட காமமாக சண்டை போடுறப்ப கூட முகத்தில் ஒரு காம உணர்ச்சியோ, ஆய கலைகள் 64ல் ஒரு கலையை அந்த ஆக்ஷன் மட்டும்தான் இருக்குது, மிச்சம் 63 கலையை மிஸ் ஆன மாதிரி இருந்ததுங்க. வேறு ரொமான்ஸை நல்லா பெஸ்ட்டாக பண்ணிடலாமோன்னு தோணுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருந்தது. காமெடி நல்லா பெஸ்ட்டாக பண்ணிடலாமோ தோணுது. ஃபுல்லாக ஆக்ஷனாக இருந்தது. அதுவும் இல்லாமல் டைலாக் நல்லா பண்ணிடலாமோ தோணுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருக்கவே காண்டாகுது.
ஏன்னா அவரோட அதுக்கு மெனக்கெட்டிருக்காங்க, ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு. அண்ட் ரொமான்ஸ் வரதுக்கு ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்கலாம். அண்ட் முக்கியமாக இவருக்கு சுத்தமாக வரல, ரொமான்ஸ் வரல. ஆக்சுவலாக இவருக்கு ஆக்ஷன் ஃபிலிம் தான் அந்த மாதிரி தான். த்ரூ அவுட்டாக எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு varun ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். நல்லா பண்ணியிருக்காப்புல, அருமையாக இருக்குது படம். அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு சாங் வந்தோடனே எந்திரிச்சு போகணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த சாங் வந்தால் இது வந்து உட்காரலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குது படம். ஒரு ஒன் டைம் வாட்சபிள். படத்துக்கு ஒரு 10க்கு 8 கொடுக்கலாம். அருமையான படம். கண்டிப்பாக இல்லை அருமையாக இருக்குது. ஜீவியம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேரக்டர். அவர் படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் சின்ன சின்னதாக. ஆமாம், இப்போ லைட்டாக டச்சில் நம்ம இருக்குது. மற்றபடி.
சாங்ஸ்லாம் நல்லா பெட்டராக பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீன் தான் ஹைலைட்டாக இருக்குது. ஃபைட் சீன் ஸ்டார்டிங்லேயே ஃபைட் சீன் வரும், அதுதான் செம்மையாக இருந்தது.
Joshua மொக்க படம்னு தெரிஞ்சு தான் வந்தேன். சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக படம் நிறைய எதிர்பார்த்தேன்லாம் கிடையாது. ஏன்னா தெரியும் gautham menon ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னு தெரியும். மொக்க படம்னு தெரிஞ்சு தான் உள்ளே வந்தேன். ஆனால் ரொம்ப மொக்க படம்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அதை விட ரொம்ப மொக்க படம்னுட்டு. சரி ஓகே, ஏதாவது புதுசாக ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு விஷயம் மட்டும், ஸ்டண்ட்டு கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க படத்தில். அது ஒரு ஆறுதலான விஷயம். சாங்ஸ் நல்லா இருக்குது. ஆக்சுவலி இந்த சாங்ஸ் எல்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டோம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது. சரி, கதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா கதைன்னு ஒன்று பெருசாக கிடையாது. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் சீன் காட்டுறாங்க. அடுத்த 4வது நிமிஷமே வந்து அந்த லவ் பெட் வரைக்கும் போயிடுது. சரி ஓகே, இவர் வந்து ஆக்ஷனில் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண போகிறாருன்னு பார்த்தாக்கா ஸ்டோரியே கிடையாது படத்தில். ஆக்சுவலாக அவங்கள காப்பாற்றணும், ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக ஹீரோ போகிறாரு. இதை தான் வந்து ஸ்டோரியாக காமிச்சு அதுக்கப்புறம் கதை எங்கெங்கேயோ போகுது. மன்சூர் அலிகான் உள்ளே வராரு, யார் யாரோ உள்ளே வராங்க. சுத்தமாக நம்பகத்தன்மை இல்லாத ஒரு கதை. லாஜிக் மிஸ்டேக் ஊர் பட்டது இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஜீப்பில் ஒரு ஃபைட் ஒன்று வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரிஞ்சாக இருக்கும். ஆக்சுவலாக பிளட் லாஸ் ஆகி மயங்கி விழுந்தவர் எழுந்து திருப்பி சண்டை போடுவார், அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.